வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பல்லவன் மட்டும் அவங்க அம்மாவையே நினச்சிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ நிலா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா உங்கள் அப்பா வராரு. வந்த உடனே பார்க்குறாரு. பார்த்தோன்னே, டேய் என்னடா அவளையே நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே பல்லவனுக்கு அப்படியே கோவமாக வருது. நீங்கள் தானே எங்கள் அம்மாவை அடித்து அனுப்பிட்டீங்க, நீங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரே விஷயத்தை தான் சொல்கிறேன், வடநாட்டுக்காரிங்களை நம்பக்கூடாது. அவளுங்க வந்து விட்டுட்டு போயிட்டே இருப்பாளுங்க, கூடலாம் வாழவே மாட்டாளுங்கடா, எனக்கு தெரியாதா இவ கெட்டவன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பல்லவனுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், சேரனுக்கு கூட அந்த அனிஷோட தங்கச்சி ஏதோ வடநாட்டுக்காரியா, அவளை பார்க்காதீங்க வேண்டான்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறீங்க, பண்ணுங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. எங்க பேசாதீங்க, இங்கே எதுவுமே பேசாதீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. டேய் போடா, எனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே வெளியே போகிறாரு. நிலா பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு பல்லவா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து சேரனும் ஒரு மாதிரி அமைதியாக இருக்காரு. என்னண்ணா ஒரு மாதிரி அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை அப்பா ஒரு மாதிரி அனிஷோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்கிறாரு, அதான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அண்ணா, அவர் எப்பவுமே அப்படி தானே பேசுவார், அவர் நல்லது எது கெட்டது எது எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, கண்டிப்பாக சந்தா நல்லவங்க தான். அவங்க வடநாட்டுக்காரியாக இருந்தால் கூட அவங்க அம்மா அவங்க குடும்பம் எல்லாமே நல்லதாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க ஃபேஸை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிப்பா நீ சொல்கிற, ஆனால் அப்பா இப்படி சொல்லிட்டு போகிறாரே அப்படின்னு சேரன் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் சொல்கிறதுலாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கண்ணே, நீங்கள் எதுக்காக அவருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரீங்க, எனக்கு புரியவே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் சந்தாவை கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிப்பா நான் உள்ளே போய் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் உள்ளே போகிறாரு. அது ஏன் நினச்சிட்ருக்காரு, அப்படியே அமைதியாக சமைச்சிட்ருக்காரு. அங்கே வந்து மறுபடியும் நிலா வந்து பார்க்குறாங்க.